மார்ச் மாதம் 9ஆம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். திருப்பாடல் 151. மகா பரிசுத்தம் நிறைந்த எம் ஆண்டவரே, உம்மை போற்றுகின்ற, உம்மை புகழுகின்ற, உம்மை ஆராதிக்கின்றோம் அப்பா. இந்த அருமையான காலை வேளையிலே நீர் எங்கள் ஒவ்வொருவரையும் அழைத்து உம்முடைய சன்னிதானத்தில் எங்களை ஒன்று கூட்டியதற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். நாங்கள் எங்கு சென்றாலும் தகப்பனே, நீர் எங்களை பாதுகாத்து வழிநடத்துவதற்காக நன்றி செலுத்துகின்றோம். அன்பாண்டவரே, கடந்த இரவு முழுவதும் நீர் எங்களோடு இருந்து எங்களை பாதுகாத்து எங்களுக்கு நல்ல ஒரு உறக்கத்தை தந்ததற்காக நன்றி இயேசுவே. திருச்சபையில் உள்ள ஒவ்வொருவருக்காகவும் நன்றி செலுத்துகின்றோம். நீர் எங்களுக்காக அவரை கொடுக்கப்பட்டிருக்கின்ற இந்த தவ காலத்திற்காக நன்றி செலுத்துகின்றோம். ஒவ்வொரு நாளும் இயேசுவே, நாங்களே எங்களை தயாரித்து உம்முடைய அவரை நாங்கள் மீட்பை காணும்படியாக செய்தருளும். அன்பு தகப்பனே, உம்முடைய வார்த்தை எங்களை ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் தகப்பனே நாங்கள் புதிய மனிதர்களாக மாறும்படியாக செய்தருளும் அப்பா. இன்றைய நாளில் பிறந்த நாளை கொண்டாடுகின்ற ஒவ்வொருவரையும் நீரே ஆசீர்வதித்தருளும். அவர்களுடைய வாழ்க்கையில் நீ ஆண்டவரே இந்த நாளை கொடுத்ததற்காக நன்றி செலுத்துகின்றோம். மேலும் அவர்கள் ஆண்டவரே முன்னேற்றத்தின் பாதையை நோக்கி அவர்கள் செல்லும்படியாக செய்தருளும் தகப்பனே. அன்பு தகப்பனே, எங்களிடத்தில் இருக்கின்ற குறைகளை ஆண்டவரே நாங்கள் ஒருபோதும் தகப்பனே ஆண்டவரே நாங்கள் தவறான விதத்தில் பயன்படுத்தாமல் இயேசுவே ஆண்டவரே நாங்கள் குறையை ஏற்றுக்கொண்டு அதிலிருந்து நாங்கள் ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் இயேசுவே எங்களையே நாங்கள் சரிப்படுத்திக் கொள்வதற்கான அறிவையும் ஆற்றலையும் தாரும் தகப்பனே. மற்றவர்கள் நாங்கள் சுற்றி காண்பதை ஆண்டவரை விட்டுவிட்டு எங்களையே நாங்கள் சோதித்தருகின்ற பிள்ளைகளாக எங்களை மாற்றும் தகப்பனே. ஒவ்வொரு நிமிடமும் இயேசுவே நான் கடவுளோடு இணைந்திருக்கின்றனா என்பது எங்களுக்கு ஆண்டவரே நீரே கற்றுத்தாரும் தகப்பனே. ஆண்டவரே நாங்கள் உம்மோடு பேசுவதற்கும் உம்மோடு அமர்வதற்கும் உம்மையே நாங்கள் சிந்திப்பதற்கும் உம்முடைய வார்த்தைகள் ஆண்டவரே நாங்கள் ஒவ்வொரு நாளும் தகப்பனை வாழ்வாக்குவதற்கு தேவையான அறிவையும் ஆற்றலையும் ஞானத்தையும் உடல் உள்ள பலத்தையும் தாரும் தகப்பனே. ஆண்டவரே எங்களிடத்தில் இருக்கின்ற எல்லா குறைகளையும் இயேசுவே பாதத்தில் சமர்ப்பிக்கின்றோம். எங்களை நிறைவுள்ள மகனாக மகளாக எங்களை மாற்றியருளும் தகப்பனே. அன்பு தகப்பனே, உம்முடைய அன்பை நாங்கள் பெற்றுக்கொண்டு ஆண்டவரே அதை ஆண்டவரே மற்றவர்களுக்கு பிரதிபலிக்கின்ற மகனாக மகளாக எங்களை மாற்றும் ஆண்டவரே. அன்பு தகப்பனே, இன்றைய நாளில் எங்களிடத்தில் ஜெபம் கேட்ட ஒவ்வொரு நோயாளிகளையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். அவர்களுக்கு நீரே இயேசுவே ஆண்டவரே நல்ல ஒரு ஆன்ம பலத்தை கொடுத்தருளும். உடல் உள்ள ஆண்டவரே பலத்தில் ஆண்டவரே நீரே உறுதிப்படுத்தி அருளும் இயேசுவே. ஆண்டவரே அவர்களிடத்தில் இருக்கின்ற மனக்கசப்புகள் தகப்பனே ஆண்டவரே நோயை தாங்குகின்ற சக்தி அவர்களுக்கு தாரும். அப்படியாக இயேசுவே நிறைய அவர்களை வழி நடத்தியருளும்.
அன்பு தகப்பனை, வீடு கட்டுவதற்காக முயற்சி செய்கின்ற ஒவ்வொரு குடும்பங்களையும் நீர் ஆசீர்வதித்து அவர்கள் வீடு கட்டுவதற்கு நீரே உதவி செய்தருளும் அப்பா. அவரை அனாதைகளாகவும் திக்கற்றவர்களாகவும் வறியோர்களாகவும் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொருவரையும் ஆண்டவரே நீரே பொறுப்பெடுத்து வழி நடத்தியருளும் இயேசுவே. உம்முடைய அன்பை அவர்கள் சுவைக்கும்படியாக செய்தருளும். அவரே ஒவ்வொரு நாளும் இயேசுவே கணவன் மனைவிக்குள்ளே ஆண்டவரே சச்சரவுகள் சண்டைகளோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்ற அந்த குடும்பங்களுக்கு ஆண்டவரே நீரே அவர்களுக்கு ஒருவருக்கொருவர் புரிந்து கொள்கின்ற மனப்பான்மையை கொடுத்து தகப்பனே அந்த குடும்பத்தை நீரே சரியான பாதையில் வழி நடத்தியருளும். நீர் ஏற்படுத்தி கொடுத்த ஆண்டவரே அந்த அருள் சாதனத்தை அவர்கள் ஆண்டவரே தவறாக பயன்படுத்தாமல் இயேசுவே ஆண்டவரே கடவுளின் ஆண்டவரே எங்களை இணைத்திருக்கின்றார் என்பதை உணர்ந்து அவர்கள் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து ஒருவரை ஒருவர் உண்மையோடு அன்பு செய்து அந்த குடும்பம் ஆண்டவரே ஒரு மகிழ்ச்சியான குடும்பமாக மாறும்படியாக செய்தருளும். ஆண்டவரே பள்ளி செல்லும் பிள்ளைகளும் கருத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம் அப்பா. அவர்கள் ஒவ்வொரு நாளும் இயேசுவே அவர்கள் கற்றுக் கொடுக்கின்ற பாடங்களை மனதில் பதிய வைத்து அவர்கள் ஆண்டவரே பெரியோருக்கும் பெற்றோருக்கும் அவரே மதிப்பு கொடுக்கின்ற பிள்ளைகளாக மாற்றியருளும். அவரே பொது தேர்வுகளை எழுதி கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு மாணவ மாணவியரையும் ஆசீர்வதித்து அவர்களுக்கு ஆண்டவரே ஞாபக சக்தியை கொடுத்து அவரே ஒவ்வொரு நாளும் அவர்கள் தேர்வுகளை சரியான விதத்தில் எழுதுவதற்கான ஆண்டவரே எல்லா வல்லமைகளும் அவர்களுக்கு தாரும் தகப்பனே. இப்படியாக இயேசுவே முழுமையாக எங்களையே உம் கரத்தில் தாழ்த்தி ஒப்பு கொடுக்கின்றோம். எங்களை பொறுப்பெடுத்து வழி நடத்தியருளும். எங்கள் ஜீவனும் ஆவியுமாயிருக்கின்ற எங்கள் நல்ல கர்த்தரே, அமேன், அமேன், அமேன்.